நமது பூமியின் இரட்டை சகோதரி என அழைக்கப்படக்கூடிய வெள்ளி கிரகம் பற்றிய பல ஆச்சரியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூரியனிடமிருந்து இரண்டாவதாக அமைந்துள்ள கிரகம் தான் வெள்ளி கிரகமாகும். இரவு நேரங்களில் நிலவுக்கு அடுத்தபடியாக அதிகமான பிரகாசமான வெளிச்சத்தோடு தெரியும். இதனால் வெள்ளி கிரகத்தை நாம் இரவு நேரங்களில் வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். ரோமானிய பெண்மையின் கடவுளின் பெயரான venus என வெள்ளி கிரகத்தை பெயரிட்டு அழைக்கிறாங்க. சூரிய குடும்பத்தின் எல்லா கிரகங்களையும் போலவே இந்த வெள்ளி கிரகமும் நான்கு தசம் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன்பாக வாயு மற்றும் தூசி துகள்கள் மூலமாக உருவானதாக சொல்லப்படுது. இந்த வெள்ளி கிரகம் சூரியனிடமிருந்து சராசரியாக நூற்றி எட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றி வருதாம். வெள்ளி கிரகமும் நமது பூமியும் அளவிலும் ஈர்ப்பு விசையிலும் சமமாகவே இருக்கின்றது. இதனால பூமியில நூறு கிலோ எடை கொண்ட ஒரு நபர் வெள்ளி கிரகத்திற்கு போனா அங்க தொண்ணூத்தி இரண்டு கிலோ எடை கொண்டவராக இருப்பாங்க. சூரிய குடும்பத்தில் இருக்கின்ற ஏழு கிரகங்களும் ஒரே திசையில் சூரியனை சுற்றி வந்தாலும் வெள்ளி கிரகம் மற்றும் இதற்கு எதிர் திசையில் சூரியனை சுற்றி வருதாம். இதனால வெள்ளி கிரகத்தில் சூரிய உதயமானது மேற்கு திசையிலும் சூரிய அஸ்தமனம் கிழக்கு திசையிலும் நடைபெறுது. வெள்ளி கிரகம் சூரியனை ஒருமுறை முழுமையாக நீள்வட்ட பாதையில் சுற்றி வர இருநூற்றி இருபத்தி நான்கு நாட்கள் ஆகின்றதாம். வெள்ளி கிரகத்திற்கு நமது பூமியை விடவும் அதிகமான அடர்த்தியான வளிமண்டலம் என்பது இருக்காம். இதன் காரணமாக சூரியனின் வெப்பத்தை அதிகப்படியாகவே ஈர்த்து வைத்துக் கொள்கின்றது. இதனால சூரிய குடும்பத்தின் அதிக வெப்பமான கிரகமாக வெள்ளி கிரகம் இருக்கு. வெள்ளி கிரகத்தின் வெப்பநிலையானது கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாகவே இருக்காம். வெள்ளி கிரகத்தின் இந்த வளிமண்டலத்தில் தொன்னூற்றி ஆறு சதவீதம் கார்பனீராக்சைடு வாயு தான் பெரும்பாலும் நிரம்பி இருக்கு. இதை தவிர nitrogen, helium, neon, argon, hydrogen fluoride போன்ற பல வாயுக்களும் வெள்ளி கிரகத்தின் வளிமண்டலத்தில் இருக்கின்றதாம். வெள்ளி கிரகத்தை சூரிய ஒளி வந்தடைய ஆறு நிமிடங்கள் ஆகின்றதாம். வெள்ளி கிரகத்தின் வளிமண்டலத்தில் சல்பியூரிக் அமில மேகங்கள் அடர்ந்து காணப்படுகின்றமையால சூரிய ஒளி என்பது வெள்ளி கிரகத்தின் தரையை வந்தடைவதற்கு வெகு நேரமாகின்றது. சூரிய குடும்பத்தின் நான்கு நிலப்பரப்பை கொண்ட கிரகங்கள்ல வெள்ளி கிரகமும் ஒன்றாகும். வெள்ளி கிரகத்தின் மேற்பரப்பில் இன்று அதிகமான எரிமலைகளே காணப்படுது. இதை தவிர பள்ளங்களும் சிறிய அளவிலான சமவெளிகளும் மலைத்தொடர்களும் வெள்ளி கிரகத்தின் மேற்பரப்பில் காணப்படுது. பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில இருக்கின்ற பெருங்கடல்களைப் போலவே வெள்ளி கிரகத்திலும் பெருங்கடல்கள் இருந்ததாகவும் வெள்ளி கிரகத்தின் அதீத வெப்பத்தால் இந்த பெருங்கடல்கள் எல்லாமே வற்றியதாகவும் சொல்லப்படுது.
சூரிய குடும்பத்தில் நிலவுகள் இல்லாத இரண்டு கிரகங்கள்ல வெள்ளி கிரகமும் ஒன்றாகும். வெள்ளி கிரகம் நமது பூமியின் அளவு மற்றும் அமைப்பு, ஈர்ப்பு விசை போன்ற பல காரணங்களில் ஒத்துப்போகின்றமையால பூமியின் இரட்டை சகோதரி என அழைக்கிறாங்க. நம்ம பூமிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளி கிரகம் பற்றிய ஆய்வுக்காக ஆரம்ப காலகட்டங்களில் ரஷ்யா மட்டுமே முயற்சிகளை செய்திருக்காங்க. வெள்ளி கிரகத்தை தொட்ட முதல் நாடும் ரஷ்யா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடக்கம் இதுவரைக்கும் ஏழுக்கும் மேற்பட்ட தடவைகள் வெள்ளி கிரகம் பற்றிய ஆய்வுக்காக விண்கலங்களை அனுப்பியிருக்காங்க. இந்த விண்கலங்கள்ல ஒரு சிலதே வெள்ளி கிரகத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கு. வெள்ளி கிரகத்தின் நிலப்பரப்பு எப்படி இருக்கும் என்பதை ரஷ்யா அனுப்பிய இந்த விண்கலங்கள் மூலமாகவே முதன் முதலாக கண்டறியப்பட்டது. இதன் மூலமாக வெள்ளி கிரகம் பற்றிய பல ஆச்சரியமான தகவல்களை ரஷ்யா நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இதற்கு பிறகு ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தால இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு venus express என்ற விண்கலமானது வெள்ளி கிரகம் பற்றிய ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்படுது. இந்த venus express விண்கலமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளி கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையை அடைந்து ஆய்வுகளை செய்ய தொடங்கியிருக்கு. இந்த venus express விண்கலம் அனுப்பிய தகவல்களின் அடிப்படையில் தான் வெள்ளி கிரகத்தின் மேற்பரப்பில் இன்றும் சில எரிமலைகள் செயல்பட்டு வருவதை விஞ்ஞானிகள் கண்டும் பிடிச்சிருக்காங்க. மேலும் வெள்ளி கிரகம் பற்றிய பல தகவல்களை இந்த venus express விண்கலம் மூலமாக நம்ம பூமிக்கு கிடைச்சிருக்கு. வெள்ளி கிரகம் பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.